விவசாயிகளின் போராட்டம் காரணமாக டெல்லி உத்தரப்பிரதேச நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஆமை வேகத்தில் ஊர்ந்து செல்லக்கூடிய சூழல் என்பது அங்கு ஏற்பட்டிருக்கிறது. டெல்லி உத்தரப்பிரதேச எல்லையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை திரையில் பார்க்கிறோம். விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் விவசாயிகள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையில் பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் டெல்லியை நோக்கிய விவசாயிகளினுடைய டிராக்டர் பேரணி என்பது தொடர்ந்த வண்ணம் இருக்கக்கூடிய நிலையில் அவர்களின் போராட்டத்தை ஒடுக்க ஒன்றிய அரசும் பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறது. இந்த நிலையில் டெல்லி உத்தரப்பிரதேச எல்லையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.